8 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த தனது ஆசை மனைவியை 9 லட்சம் செலவு செய்து மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்த கணவர். மனைவி இறந்த வேதனையில் வீடு முழுக்க புகைப்படங்களை வைத்திருந்த நிலையில் சிலிக்கான் சிலையாக வடிவமைத்து வீட்டிற்கு கொண்டு வந்து உருக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி நேஷனல் காலனியை சேர்ந்தவர் 85 வயதான மனைவியின் மீது நேசம் கொண்ட நாராயணன். அவரது மனைவி 65 வயதான ஈஸ்வரி. இந்த தம்பதி 1968இல் திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்கு ஆனந்த், அம்சா, அமிர்த பானு, பாபு என்ற 4 பிள்ளைகள். அனைவருக்கும் 15 ஆண்டுகளுக்கு முன்பே திருமணம் நடத்தி முடித்து கடமையை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைந்த அந்த தம்பதி பல ஆண்டுகளாகியும் அன்பை மறவாது ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக பேசி மகிழ்ந்து வந்திருக்கின்றனர். அச்சகம் ஒன்றில் பல ஆண்டுகளாக மேலாளராக பணியாற்றி வந்த நாராயணன் உழைப்பின் பலனாக சொந்தமாக அச்சகத்தை நடத்தி வந்திருக்கிறார். தற்போது வயது முதுமையின் காரணமாக ஓய்வில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு மனைவி ஈஸ்வரி உடல் நலம் பாதிக்கப்பட்டு திடீரென காலமாகிவிட்டார். மனைவியின் இறப்பை நாராயணனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வீடு முழுக்க தனது மனைவியின் புகைப்படங்களை ஒட்டி பார்த்து பார்த்து நொந்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் மனைவியின் உருவச்சிலையை வெண்கலத்தில் தயார் செய்து வீட்டிற்கு கொண்டு வர ஆசைப்பட்ட நாராயணன் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் கும்பகோணம் அருகில் உள்ள சுவாமி மலையில் உள்ள ஒரு சிற்பியிடம் தனது மனைவியின் புகைப்படத்தை கொடுத்து 2 லட்சம் ரூபாய் செலவில் மனைவியின் மார்பளவு சிலையை தயார் செய்து கொண்டு வந்து வீட்டில் வைத்து பூஜை செய்து வழிபட்டு வந்திருக்கிறார். இது மட்டுமல்லாது பெங்களூருவில் உள்ள சிலிக்கான் மற்றும் ரப்பர் மூலம் மனித உருவத்தை தயார் செய்து கொடுக்கும் தகவலை அறிந்து பெங்களூருவிற்கு சென்றார் நாராயணன். அந்த தொழிற்கூடத்தை நேரில் பார்த்து மனைவியின் சிலையை தத்ரூபமாக செய்து கொடுக்க கேட்டுக்கொண்டார். இதற்கு 9 லட்சம் செலவாகும் என அவர்கள் கூறியிருக்கின்றனர். எத்தனை லட்சம் செலவானாலும் தனது மனைவியின் தத்ரூப சிலை வேண்டும் என நாராயணன் கூற 14 மாதங்கள் கழித்து ஈஸ்வரியின் உருவத்தை தத்ரூபமாக வடிவமைத்து கொடுத்திருக்கின்றனர் அந்த கலைஞர்கள். தற்போது முழு திருப்தி அடைந்த நாராயணன் தனது மனைவி வீட்டிற்கு வந்துவிட்டதாக நம்புகிறார். மறைந்த ஈஸ்வரி வழக்கம் போல ஒரு நாற்காலியில் அமர்ந்திருப்பது போல அந்த சிலிக்கான் சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலைக்கு ஆசையோடு பட்டு புடவை மற்றும் நகைகளை அணிவித்து அனுதினமும் அழகு பார்த்து வரும் நாராயணனுக்கு இந்த காலத்துல இப்படி ஒரு கணவரா என கையெடுத்து கும்பிட்டு நாராயணனுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி வருகிறார்கள்.